சுந்தர் சி அதாவது உள்ளத்தை அள்ளித்தான்னு ஒரு மெகா பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு. தன்னுடைய முதல் படமான முறைமாமன் படத்தையும் வெற்றி படமாக்கினார். ஆனால் உள்ளத்தை அள்ளித்தா படம் வந்துங்கன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் இயக்குனர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் மேட்டுக்குடி, அதுக்கப்புறம் 4வது படமே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அந்த படத்தையும் மிகப்பெரிய வெற்றி படமாக்கினார் சுந்தர் சி. அதுக்கப்புறம் கமலை வச்சு அன்பே சிவம், அஜித்தை வச்சு உன்னை தேடி, இப்படி அவர் இயக்காத ஹீரோக்களே கிடையாது. இன்னும் 30 வருடங்களுக்கு மேலாகியும் கூட பார்த்தீங்கன்னா சுந்தர் சி ஒரு வெற்றி பட இயக்குனராக வலம் வர்றாரு. நடுவில் ஹீரோவை நடித்து ஒரு 10 படம் ஹிட்டு கொடுத்தாரு, ஒரு 5 படம் வந்து தோல்வி கொடுத்தாரு, மாறி மாறி நினச்சி வச்சிங்களேன். பட் அவர் எப்போதுமே ஒரு பக்கா கமர்ஷியல் இயக்குனர் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிச்சா இருக்கார். இதோ இப்போது இந்த வருட பொங்கலுக்கு 12 வருஷத்துக்கு கழிச்சு ரிலீஸ் ஆன மதகஜ ராஜா மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் தான் நடிகர் கார்த்தியை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் ஒரு லைன் சொல்லி ஓகே பண்ணியிருந்தார். இந்த தகவலை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அது குறித்தன ஒரு செம்மையான அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, karthi சுந்தர் சி இயக்கத்தில் நடிக்கிறதுக்கு காரணம் அந்த ஒரு லைன் மட்டும் கிடையாது. சுந்தர் சி படம் அப்படின்னாவே வெறும் 3 மாதத்தில் ஒட்டுமொத்த படத்தோட ஷூட்டிங்கையும் முடிச்சுடுவார். அது வந்து பார்த்திங்கன்னா கார்த்தின்னு இல்லை, எவ்வளோ பெரிய ஹீரோ வந்தாலும் சரி அவ்வளோ காம்பேக்டாக முடிச்சு கொடுத்துருவார். ஏன்னா ப்ரொடியூசருக்கு ஒரு பைசா நஷ்டமாகக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மிகச்சிறந்த இயக்குனர். அதனால தான் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா சுந்தர்சி சொன்ன ஒன் லைன் ரொம்ப பிடிச்சிருக்குது. வெறும் 3 மாதத்தில் ஒரு மிகப்பெரிய படம், அதுவும் வெற்றி படத்தை நடிக்கிற வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு, இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லியே பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிட்டாராம். இப்போது சுந்தர் சி இயக்கத்தில் karthi நடிக்கிறதுக்கு ஒரு 3 மாதத்தை வந்து ஒதுக்கியிருக்காராம். 3 மாதம் தான் கேட்டிருக்காரு சுந்தர் சி. அந்த 3 மாதம் கால் ஷீட்டை வந்து கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த வருட டிசம்பர் 2026 ஜனவரி பிப்ரவரி இந்த 3 மாதத்தில் அந்த மிக பிரம்மாண்டமான படத்தை முடிச்சு கொடுக்க போகிறாரு சுந்தர் சி அவர்கள். ஸோ கார்த்திக்கு 3 மாதத்தில் ஒரு அட்டகாசமான பிளாக் பஸ்டர் ஹிட்டு ரெடி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.